Friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி வந்து மூணாவது சனிக்கிழமை. மூணாவது சனிக்கிழமை வந்து நான் காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சிட்டு எங்கள் வீட்டுக்காரர் வந்து அஞ்சரைக்கெல்லாம் வேலைக்கு போகணும் அப்படின்னாங்க. ஆறு மணி ஆக போகுது. நாங்கள் சாமி கும்பிட போகிறேன். இப்போ அவங்கள வேலைக்கு தேட்டதுனால நான் எளிய முறையில் நான் வீட்டில் எப்படி சாமி கும்பிட்றேன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வாசல்லாம் வாங்க கோலம் போட்டு எப்படி த தீபம் வச்சுருக்கேன்னு பார்த்துடலாம். வெளியெல்லாம் கோலம் போட்டு நல்லா தீபம் வச்சாச்சு. தீபம் வச்சுட்டு இப்போ வீட்டுக்குள்ளே வந்து சாமி கும்பிட்டுலாம் வாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து என்னென்ன செஞ்சுருக்கோம் பாருங்க. காலையில் கரெக்டாக மூன்றரை மணி ரெண்டே முக்காலுக்குலாம் அலாரம் வச்சு மூணு மணிக்கு குளிச்சுட்டு வந்து என்னென்ன செஞ்சேன்னு பார்க்கலாம். நெய் வைத்தியமாக சிம்பிளாக தான் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா மூணாவது சனிக்கிழமை சாமி கும்பிட்றதுனால இங்கே வந்து தக்காளி சாதம் செஞ்சுருக்கிறேன். இங்கே வந்து புளி சாதம் செஞ்சுருக்கேன். இங்கே சர்க்கரை பொங்கல் வச்சுருக்கேன். இங்கே பழம், வெத்தலை பாக்கு, கல்கண்டு வச்சுருக்கேன். இங்கே வந்து பானக்கம் வச்சுருக்கிறேன். நல்லா பச்சை கற்பூரம் போட்டு ஏ துளசி போட்டு நல்லா துளசி தீர்த்தம் வச்சுருக்கிறேன். இங்கே வந்து துளசி வந்து நம்ம வெங்கடாசலபதி படம் வச்சுருக்கிறேன். இங்கே வந்து பெருமாள் படத்துக்கு எல்லாமே வச்சாச்சு. இங்கே ரங்கநாதருக்கு வந்து துளசி மாலை இல்லை, அதனால் நம்ம வீட்டில் இருந்த துளசியவே பொறிச்சு வச்சுருக்கிறேன். இங்கே படம்லாம் நல்லா சுத்தம் பண்ணி தீபம்லாம் எல்லாமே போட்டாச்சு. இப்போ தீப தூப ஆராதனை எல்லாமே காட்டிக்கிடலாம். நம்மளால் எளிய முறையில் நம்ம வந்து கோவிந்தனை பத் கோவிந்தனை வந்து நம்ம கும்பிட்டுக்கிறலாம். ஹரே கோவிந்தா ஹரே கோவிந்தா கோவிந்த கோவிந்தா ராம ராம கிருஷ்ண கிருஷ்ண அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சது ஹரே கோவிந்தா ஹரே கோவிந்தான்னு இப்போ நம்ம கும்பிட்டுலாம் கோவிந்தரை. கோவிந்தா கோவிந்தா ராம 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 கிருஷ்ண ஹரே கோவிந்தா ஹரே கோவிந்தா கோவிந்த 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 ஹரே கோவிந்தா ஹரே கோவிந்தா கோவிந்த கோவிந்த ஹரே கோவிந்தா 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 ஹரே கோவிந்தா ஹரே கோவிந்த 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 ஹரே கோவிந்தா ஹரே கோவிந்தா நாராயணா. ஓம் நாராயணரே போற்றி, ஓம் லக்ஷ்மி நாராயணரே போற்றி, ஓம் லக்ஷ்மி நாராயணரே போற்றி, ஓம் ரங்கநாதரே போற்றி, ஓம் ஸ்ரீங்கர் ஸ்ரீ ரங்கநாதரே போற்றி, ஓம் ஸ்ரீ ரங்கநாதரே போற்றி. ஹரே கோவிந்தா ஹரே கோவிந்தா பெருமாளை போற்றி, பெருமாளை போற்றி, திருப்பதி ஏழுமலை வெங்கடாசலபதியே போற்றி. ஹரே கோவிந்தா கோவிந்த கோவிந்த ராம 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 கிருஷ்ண கிருஷ்ண ஹரே கோவிந்தா கோவிந்த கோவிந்த கோவிந்தா. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி. ஹரே கோவிந்தா ஹரே கோவிந்தா கோவிந்த கோவிந்தா ராம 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 கிருஷ்ண கிருஷ்ண ஹரே கோவிந்தா ஹரே கோவிந்தா கோவிந்த கோவிந்த ஹரே கோவிந்தா கோவிந்த கோவிந்த கோவிந்தா. துளசி வாசம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி, துளசி வாசம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி, துளசி வாசம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி. ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. இப்போ எல்லாமே வச்சாச்சு. நம்மளால் முடிஞ்ச எளிய முறையில், ரொம்ப தழுகு பெருசாக போட்டு கும்பிட முடியாட்டியும் நம்மளால் முடிஞ்சது எளிய முறை ரெண்டு வாழைப்பழம் வெற்றிலை பாக்கு கசா பிரசாதமாக செஞ்சு நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம். ஏன்னா டைம் நான் எந்திரிச்சதே லேட்டு, நேரத்தில் எந்திரிச்சிட்டேன். ஏன்னா அவங்க வேலைக்கு போகிறதுனால நம்ம டக்குன்னு செய்கிறதுனால இப்படி கொஞ்சம் நேரம் கழிச்சு நம்ம படையல் போட்டிருந்தோம், ஒரு மதியானம் போல் படையல் போட்டிருந்தா இன்னும் நிறைய ஐட்டங்கள் செஞ்சு நல்லா சாமி கும்பிட்டுருக்கலாம். நல்லா பெருமாள் படத்துக்கு நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. இப்போ வாங்க அங்கே என்னென்ன செஞ்சுருக்கேன்னு இப்போ பார்த்துடலாம், பார்த்துட்டு பார்க்கலாம்.
இப்போ வாங்க நம்ம இங்கே என்னென்ன செஞ்சிருக்கேன்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி வந்து புளி சாப்பாடு செஞ்சாச்சு. புளி சாப்பாடு செஞ்சு சாமிக்கு வச்சாச்சு நெய்வேத்தியமாக. இங்கே தக்க தக்காளி சாதம் சூப்பராக நல்லா தக்காளி சாதம் பண்ணியாச்சு. இங்கே உருளைக்கிழங்கு பொரியல் சாப்பிட்றது தொட்டுக்கிறதுக்கு. இங்கே நல்லா தலை தலைன்னு இன்றைக்கி சக்கரை பொங்கல் வச்சுருக்கேன். சாமிக்கு நெய்வேத்தியமாக வச்சாச்சு சக்கரை பொங்கலும். காலையில் எழுந்திரிச்சு இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வேலை. கரெக்டாக வந்து நம்ம எல்லா வேலையும் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு அவங்களும் இப்போ வந்து மணி கரெக்டாக ஆறு மணி, நான் அஞ்சே முக்காலுக்கு சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ மணி ஆறு மணி ஆறு பத்தாயிடுச்சு. இப்போ அவங்கள வேலைக்கு தாட்டி விடணும். இப்போ நல்லா டிஃபனில் போட்டு அவங்கள வேலைக்கு அனுப்பி விட்டலாம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன், எடுக்க முடியல. ஏதாவது உளறி இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு உளறது ஸ்டங்க் ஸ்லிப் ஆயிடுது எப்பயுமே. சரி ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் friends. Bye friends, thank you.